அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டு ஒட்டின மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு ஏக்கருங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரிய வீட்டுக்கு பக்கத்துலேங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் தானுங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. சைட்லேயும் கட் ரோடு வந்துருங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. இதில் ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து ஒரு கோடியே முப்பத் முப்பது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. வீடியோவில் தெரியுற லேண்டு தானுங்க. மெயின் ரோடு ரொம்ப ரொம்ப பக்கமுங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. இந்த முன்னாடி தெரியுறது தான் மெயின் ரோடுங்க. ஐம்பது மீட்ரு தானுங்க உள்ள. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற ப்ராப்பர்ட்டிங்க. பார்க்கணுன்னா கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.